இன்னைக்கு நமக்குள்ள இவ்வளவு வெயில் அடித்துக்கொண்டு நம்ம வந்து உஷ்ணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாம சிகரெட் குடிச்சிட்டு இருக்கோம், நாம வந்து மது அருந்திட்டு இருக்கோம். அப்ப எதை எப்ப பண்ணணும்னே தெரியாம என்ன பண்றோம் அப்படின்னா முட்டாள்களா வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப முட்டாளா வாழ்ந்தோம்னா இப்படித்தான் நடக்கும். முட்டாள்களுக்கு போய் நம்ம அறிவுரை சொல்ல முடியுமா? போய் ஒருத்தர் வந்து கள்ளுக்கடையில போய் கல் அருந்திட்டு வராரு அப்படின்னா அவர் வந்து அந்த சமுதாயத்திலிருந்து இழிவாக பார்க்கப்பட்டார். இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா கள்ளு குடிச்சிட்டு வந்தவங்க தான் என்ன பண்றோம் அப்படின்னா போலீஸால அரெஸ்ட் பண்ண முடியல. அப்ப அவங்களை என்ன பண்றோம்னா உயர்ந்த தளத்தை கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம். அவங்களுக்கு இருந்தக்கூடிய அந்த தரக்குறைவான விஷயங்கள் குறைஞ்சு போச்சு. மாமிசம் சாப்பிடக்கூடிய நபருக்கு என்ன அர்த்தம்? கடவுள் இல்லை, அது ஒரு ஜந்து, அந்த ஜந்துவை கொன்று நான் சாப்பிட வேண்டும். அப்ப கடவுள் இல்லை, நாத்திகன். அப்ப நாம கடவுள் நம்பிக்கை உள்ள நபர் எந்த ஜீவராசியும் துன்பப்படுத்த மாட்டார்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
அசைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்களா சார்? அசைவம் சாப்பிட்டா அன்னைக்கே கோயிலுக்கு போகக்கூடாது, அது ஏன், என்ன காரணம்?
இது முன்னாடியே நம்ம ஒரு வாட்டி பேசியிருந்தோம். இருந்தாலும் இதான் வந்து ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்களேன். அசைவம் சாப்பிட்டா தப்புன்னு உங்களுக்கு தெரியுது, அதனாலதான் கோயிலுக்கு போக மாட்டேங்கிறீங்க. அப்ப எதுக்கு அசைவம் சாப்பிடணும்? நான் கேட்கிற கேள்வி புரியுதா? அசைவம் சாப்பிட்டா தப்புன்னு உங்களுக்கே தெரியுது, பின் எதுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அசைவம் சாப்பிட்டா கோயிலுக்கு போறதில்லைன்னு சொல்றீங்க? அப்ப இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து நாமளே நமக்காக உருவாக்கி கொண்ட என்ன சொல்றதுன்னா ஒரு வரையறை. மாமிசமே சாப்பிட வேண்டாமே, அப்ப எதற்காக மாமிசம் சாப்பிட்டா கோயிலுக்கு இன்னைக்கு போல? அப்ப என்ன அர்த்தம்? நான் இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு உதாரணத்துக்கு அந்த உதாரணம் நான் அடிக்கடி சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல வந்து இந்த சில மாதங்கள் வந்து ஆண்கள் குறிப்பா அந்த இது விரதம் இருப்பாங்க. ஏதாவது மலைக்கு போறதுக்காக ஒரு விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு 40 நாட்கள், 30 நாட்கள் அல்லது 60 நாட்கள் எவ்வளவுன்னு தெரியல, ஒரு குறிப்பான நேரத்துக்கு மாமிசம் சாப்பிட்றது கிடையாது, அல்லது ஷேவ்லாம் பண்ணாம, செருப்பு கூட போடாம, அல்லது வந்து அந்த போதைப் பொருட்கள்லாம் உபயோகிக்காம, சிகரெட்லாம் குடிக்காம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மலைக்கு போயிட்டு வந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா, அந்த மலைக்கு போயிட்டு கீழே வர இடத்துலயே அந்த மலையை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே முதல்ல இருக்கக்கூடியது மாமிச உணவகம் தான். அப்ப இதைத்தான் வந்து வெஸ்டர்ன் சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ரெஷர் குக்கர் சுச்சுவேஷன். ஒரு ப்ரெஷர் குக்கர் பார்த்துருக்கீங்களா? ப்ரெஷர் குக்கர் என்ன ஆகும்னா, ரைஸ் வச்சீங்கன்னா வீட்டில் என்ன ஆகும், அப்படியே ப்ரெஷர் பில்டப் ஆகிட்டு பில்டப் ஆகிட்டு பில்டப் ஆகிட்டே இருக்கும். அது விசில் மூலியமா வெளில வரும். பார்த்துருக்கீங்களா? விசில் அடிக்கும். விசிலே அடிக்குது, உள்ள இருக்கிற ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. நாம் என்ன பண்றோம், 40 நாள் போட்டு ப்ரெஷர் பண்ணி வச்சிருக்கோம், சாப்பிடக்கூடாது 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 சாப்பிடக்கூடாது. அப்புறம் அது ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு எப்படி இருக்கு, முன்னாடி சாப்பிட்றதை விட 10 மடங்கு அதிகமாக சாப்பிடுவோம்.
முன்னாடி கம்மியா பண்ணதை விட அடுத்த மாசம் அதிகமாக சாப்பிடுறது. மக்கள் சில நேரம் சொல்லுவாங்க, புரட்டாசி மாசம் நான் மாமிசம் சாப்பிடுறது இல்லை. அதற்கு முந்தின மாசம் அடுத்த மாசம் போய் பாருங்க, மாமிசம் சாப்பிடக்கூடிய பழக்கம் அதிகமா இருக்கும். அப்ப செஞ்சு என்ன பலன்? இதைத்தான் வந்து சாஸ்திரத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. என்ன உதாரணம்னா, யானை குளிக்கிறத பார்த்துருக்கீங்களா? யானை வந்து குளிக்க போகும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, ஆற்றுங்கரையில போய் குளிக்க போகும். குளிச்ச போய் தலையில எடுத்து தண்ணி எடுத்து விட்டுரும். தண்ணி விட்டதுக்கு அப்புறம் அது வந்து hot bodied animal. Hot bodied அனிமல்னா உஷ்ணம் இருக்கக்கூடிய ஒரு உடல். அதுக்கு தண்ணீர் விட்ட உடனே அதுக்கு வந்து குளிர் மாதிரி ஆயிடும். என்ன பண்ணும், உடனே தலையில எடுத்து மண் எடுத்து போட்டுக்கும். இப்பதான் குளிச்சோம், நீங்க என்னைக்காவது பண்ணிருக்கீங்களா அப்படி? குளிச்சதுக்கு அப்புறம் தலையில மண் எடுத்து போட்டிருக்கீங்களா? போட மாட்டீங்க. யானை பண்ணுது. இதைத்தான் நம்ம பண்ணி கொண்டிருக்கோம். என்ன பண்றோம்? நமக்குள்ளேயே தெரியுது தவறுன்ட்டு. ஆனாலும் நமக்கு என்னன்னா சுய ஒழுக்கம் இல்லை, சுய கட்டுப்பாடு இல்லை. அதற்காக என்ன பண்றோம்? 4 செவட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கோம். அப்ப ஆன்மீகம்ன்றது அதுதான். என்ன அப்படின்னா, ஒழுக்கம் முதல்ல வேண்டும், சுய ஒழுக்கம் வேண்டும், ஒரு நோக்கத்தை நோக்கி போக வேண்டும். நமக்கு வந்து ஒரு கோல் இருக்குன்றதை நோக்கி போகணும். அது இல்லை அப்படின்னா யானை குளிப்பதை போல நாமும் ஒரு நாள் மாமிசம் சாப்பிட்டு கோயிலுக்கு போறதில்லை, அல்லது கோயிலுக்கு போனால் அன்னைக்கு மட்டும் நான் வந்து மாமிசம் சாப்பிடுவதில்லை அப்படின்னு என்ன பண்ணிக்கிறோம், ஒரு செயற்கையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் மாமிசம் சாப்பிடவே கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய உயர்ந்த நிலை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிட்டாங்க. கேட்டா புராணங்களே கடவுள்கள்லாம் சோமபானம்ன்ற பேர்ல குடிச்சிருக்காங்க, நாங்க பண்றது தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்மளுடைய புராணங்கள், நம்மளுடைய இதிகாசங்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா சோமபானம்ன்றது இருந்தது. நான் வந்து இதை சொன்னோம் அப்படின்னா 4 வர்ணங்களாக பிரிச்சோம். அது இன்னைக்கு முடியுமா முடியாதான்னு அடுத்த கேள்வி வரும். இருந்தாலும் சொல்றேன். என்ன இருந்தது அப்படின்னா, மக்களுடைய சுபாவத்திற்கு தகுந்த மாதிரி, பிறப்புக்கு தகுந்த மாதிரி இல்லை, சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி 4 வர்ணங்கள் இருந்தது. அது வந்து பிராமண வர்க்கம், சத்திரிய வர்க்கம், வைஷ்ய வர்க்கம், சூத்ர வர்க்கம் இருந்தது. இந்த பாகுபாடு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது பிறப்பினால இல்லை. குணகர்ம விபாகஷக அப்படின்னு பகவத்கீதையில 4வது அத்தியாயம் 13வது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றார். சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷக, ஜன்ம கர்ம விபாகஷக இல்லை. அப்ப நம்மளுடைய குணங்கள், அந்த குணங்கள் எப்படி வருது? நான் சொன்ன மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து வருது. நம்மளுடைய குணங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், நம்மளே 4 விதமா பிரிக்கிறாங்க. அதுல என்னாச்சு, இந்த சோமபானங்கள் குடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, சில வர்க்கங்களுக்கு அனுமதி இருந்தது. ஏன்? அவங்களுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி தரக்குறைவா வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்கு வெளியில போய் அந்த மாதிரி விஷயங்களை அருந்திட்டு வருவாங்க. இன்னைக்கு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியே பார்க்கலாம். இன்னைக்கு தான் என்ன ஆயிடுச்சுன்னா, கள்ளுக்கடைகள் ஊருக்குள்ளேயே இருக்கு, கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துல இருக்கு. அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா ஊருக்கு வெளியில இருந்தது.
போய் ஒருத்தர் வந்து கள்ளுக்கடையில போய் கல் அருந்திட்டு வராரு அப்படின்னா அவர் வந்து அந்த சமுதாயத்திலிருந்து இழிவாக பார்க்கப்பட்டார். இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா கள்ளு குடிச்சிட்டு வந்தவங்க தான் என்ன பண்றோம் அப்படின்னா போலீஸால அரெஸ்ட் பண்ண முடியல. அப்ப அவங்களை என்ன பண்றோம்னா உயர்ந்த தளத்தை கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம். அவங்களுக்கு இருந்தக்கூடிய அந்த தரக்குறைவான விஷயங்கள் குறைஞ்சு போச்சு. அப்ப எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, சோமபானம் குடிக்கக்கூடிய பழக்கம் அல்ல சோமபானம் வந்து அனுமதிக்கப்பட்ட பழக்கம் இருந்தது. யாருக்கு இருந்தது? திருப்பி திருப்பி தான் சொல்றேன். என்ன அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், மாமிசம் நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யாரும் உங்களை நிப்பாட்ட போறது இல்லை. உங்களுடைய பாவம், உங்களுடைய புண்ணியம், உங்களுடைய வாழ்க்கை முறை, நீங்க வந்து வருந்தணும்னு ஆசைப்படுறீங்க, பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வந்து கிருஷ்ணன் என்ன சொல்றார் திருப்பி பகவத்கீதை அர்ஜுனன்ட்ட, நீ ஒரு ஆத்மா, உனக்கு சுதந்திரம் இருக்கு, அந்த சுதந்திரத்தை சரியாக உபயோகித்துக்கொள். அப்ப அந்த பழக்கம் இருந்தது. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நாம் அதுதான் திருப்பி திருப்பி சொல்றோம், என்ன நெறிமுறை இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீ கேட்ட கேள்வியில இன்னைக்கு என்னாச்சு, கள்ளக்குறிச்சியில வந்து நிறைய பேர் இறந்து போறாங்க. ஏன் இறக்குறாங்க? நெறிமுறை இல்லை, ஒரு ஸ்ட்ரீம்லைனிங் இல்லை, ஒரு கட்டுப்பாடு இல்லை. அன்னைக்கு எப்படி இந்த மாதிரி குடிக்கல, என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, யாகம் நடக்கும். யாகத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வரக்கூடிய அந்த சோமபானத்தை எடுத்து அருந்துவார்கள். சத்திரியர்கள் அருந்துவார்கள், வைசியர்கள் அருந்துவார்கள், சூத்திரர்கள் அருந்துவார்கள், பிராமணர் அருந்த மாட்டாங்க. அல்லது என்ன பண்ணுவாங்கன்னா சூத்திர மாதிரி வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஊருக்கு வெளியில போய் ஏதாவது, அதுவும் அமாவாசை மாதிரி நிகழ்ச்சியில போய் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில போய் அருந்திட்டு வருவாங்க. அப்ப கட்டுப்பாடு இருந்தது. இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லை. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, தினமும் குடிக்கலாம். இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு மேற்கத்திய நாடுகள் போனா தெரியும். மேற்கத்திய நாடுகள் போனீங்கன்னா, நான் சொல்றேன், மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய மிக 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 சீர்குலைவு நம்ம நாட்டில் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க தண்ணி குடிக்கிறோம். இன்னைக்கு நீங்க மத்தியானம் உணவு சாப்பிட்டுருப்பீங்க. உணவு சாப்பிடும் போது என்ன வச்சு சாப்பிட்டுருப்பீங்க? ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் குடிப்பீங்க. மேற்கத்திய கலாச்சாரத்தை என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கிளாஸ் ஆஃப் வாட்டருக்கு பதில் கிளாஸ் ஆஃப் வைன் வச்சு குடிப்பாங்க. எதுக்காக இந்த விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய கலாச்சார சீர்குலைவுன்னு சொல்றதை விட நம்மளுடைய என்ன சொல்றதுன்னா ஒரு புத்தி இல்லாத நிலைமையை பாருங்களேன். நீங்க உதாரணத்துக்கு மேற்கத்திய நாடுகள் போங்க, ரஷ்யா போங்க, அலாஸ்கா போங்க, அங்கெல்லாம் வந்து சம்மர் டெம்பரேச்சரே 17 டிகிரி, 16 டிகிரி, 15 டிகிரி இருக்கும். வின்டர்ல வந்து எவ்வளவு இருக்கும்? -13, -12, -11 இருக்கும். நம்ம ஊர்ல இன்னைக்கு இப்போ சென்னையிலேயோ நம்ம சேலத்திலேயோ சம்மர் டெம்பரேச்சர் எவ்வளவு? 45, 43, 42. வின்டர் கிளைமேட் எவ்வளவு? 22, 23, 24. பாடிக்குள்ள நார்மல் மெட்டபாலிசம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டது? இந்த ஹாட் ட்ரிங்க்ஸ் தேவைப்பட்டது. இன்னைக்கு நமக்குள்ள இவ்வளவு வெயில் அடித்துக்கொண்டு நம்ம வந்து உஷ்ணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாம சிகரெட் குடிச்சிட்டு இருக்கோம், நாம வந்து மது அருந்திட்டு இருக்கோம். அப்ப எதை எப்ப பண்ணணும்னே தெரியாம என்ன பண்றோம் அப்படின்னா முட்டாள்களா வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப முட்டாளா வாழ்ந்தோம்னா இப்படித்தான் நடக்கும். முட்டாள்களுக்கு போய் நம்ம அறிவுரை சொல்ல முடியுமா? மது அருந்தாதே, கள்ளச்சாராயம் அருந்தாதே, சாராயம் அருந்தாதே, கல் அடிக்காதே, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியுமா? சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப இது யாருடைய தவறு? அடுத்த கேள்வி வரும். இது யாருடைய தவறு? மக்களுடைய தவறுன்னு சொல்றதை விட மக்களுக்கு தகுந்த தலைவர்கள் கிடைக்கல.
தலைவன்றவன் என்ன, அதே கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றாரு என்ன அப்படின்னா, எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டா தத் யத் ஏவே தனோஜனா. காமன் மேனுக்கு எப்படி வாழ்க்கையை வாழணும்னு தெரியாது அர்ஜுனா. அவனை வந்து நெறிமுறைப்படுத்தி தகுந்த பாதையை காட்டுவதுதான் தலைவனுடைய வேலை. தலைவர் பண்றாங்களா? தலைவர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா அவங்களை தட்டி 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 தரைமட்டமா வச்சிருக்காங்க. அப்ப எப்படி நீங்க போய் அவங்கள போய் சேர்க்க போறீங்க, கரை சேர்க்க போறீங்க? கரை சேர்க்கவே முடியாது. அதனால தான் என்ன ஆகும்னா மறுபடி மறுபடி நடக்கும். பல குடும்பங்கள் சீர்குலையும், பல பிள்ளைகள் வந்து இப்ப அப்பா அம்மா இல்லாம வாழ்வார்கள், மிருகம் மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அதற்குத்தான் சொல்ல வரேன், சமுதாய சீர்திருத்தத்துக்கு ஒரே வழி நம்மளுடைய பாரம்பரிய ஆன்மீகம். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த சமீப காலத்து ஆன்மீகம் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா மக்களை மாற்ற முடியும்ன்ற ஒரு போர்வையில வந்திருக்காங்க. இன்னைக்கு நிறைய அந்த ஆன்மீக இயக்கங்கள்ல எவ்வளவு பேர்ட்ட சொல்றாங்க, நீங்க வந்து மது அருந்தாதீங்கன்னு சொல்றாங்களா? சொல்லலையே. அப்ப மதுவை அருந்த விட்டு மாமிசத்தை சாப்பிட்டு விட்டு நீங்க வந்து எப்படி ஆன்மீகத்தை வளர முடியும்? ஏன் வளர முடியாதுன்னு சொல்ல வரேன் கேளுங்களேன். அந்த உயிர் நல்ல விஷயம். அடுத்த கேள்வி கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, ஏன் பண்ணக்கூடாது சார்? உங்களுடைய உடம்பு, நீங்க அடுத்தவர்களை ஒண்ணு இது பண்ணலையே, உங்களுடைய உடல் உதாரணத்துக்கு வச்சுக்கிறேன், அந்த ஒரு உயிரை கொண்டு சாப்பிட்றோம். அந்த உயிர்ன்றது என்ன? எப்படி கடவுள் நம்மளை படைத்தாரோ அதே மாதிரி அதையும் படைத்திருக்கார். அப்ப மாமிசம் சாப்பிடக்கூடிய நபர் அப்ப நாத்திகன் தான் அர்த்தம். நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? மாமிசம் சாப்பிடக்கூடிய நபருக்கு என்ன அர்த்தம்? கடவுள் இல்லை, அது ஒரு ஜந்து, அந்த ஜந்துவை கொண்டு நான் சாப்பிட வேண்டும், அப்ப கடவுள் இல்லை, நாத்திகன். அப்ப நாம் கடவுள் நம்பிக்கை உள்ள நபர் எந்த ஜீவராசியும் துன்பப்படுத்த மாட்டார். மது, இந்த உடல்ன்றது ஒரு கோயில் மாதிரி. இந்த உடல்ன்றது நமக்கு யார் கொடுத்திருக்கா? யார் கொடுத்திருக்கா? கடவுள் கொடுத்திருக்காரு. நீங்க அது கேட்கலன்னா கூட இன்னைக்கு ஏதாவது லெபார்டரியில உங்களால உருவாக்க முடியுமா சொல்லுங்க? இந்த தோலை உருவாக்க முடியுமா லெபார்டரியில? அதாவது ரோமத்தை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியலையே. பல்லை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியல. இதயத்தை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியல. அப்ப எதையுமே உருவாக்க முடியாது உங்களால. ஏன் ஒரு கொசுவை உருவாக்க முடியுமா? லெபார்டரியில நீங்க ஒரு கொசு உருவாக்குங்களேன், ஒன்றும் தேவையில்லாத கொசு அடிச்சு தான் கொண்டுட்டு இருக்கோம். ஒரு லெபார்டரியில ஒரு கொசு உருவாக்கி காமிங்க. ஏன் ஒரு முட்டையை உருவாக்கி காட்டுங்களேன்? முடியாது. அதனால என்ன அப்படின்னா, நம்மளாம் வந்து ஒண்ணுமே பவரே இல்லாத ஆட்கள். பவர் இருக்கு, பவர் இருக்கு, பவர் இருக்குன்ட்டு நம்ம எல்லாரும் சயின்டிஸ்டும் சரி தலைவர்களும் சரி நம்ம ஏமாத்தி கொண்டிருக்காங்க.
அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு நபர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா கோவிலுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அது ஏன்?
இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு முந்தைய காலத்துல என்ன இருந்தது அப்படின்றத சொல்லிட்டு இந்த நிகழ்காலத்துக்கு சொல்றேன். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு நபர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அந்த சீமை சடங்குகள் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.
அது திருப்பி மனிதனாக இருந்தால் பண்ணித்தான் ஆகணும். இன்னைக்கு மனிதனாக இல்லாத ஆட்கள் பண்றது இல்லை, அதை விட்டுருவோம். மனிதனாக பிறந்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா இறந்ததுக்கு அப்புறம் அதனுடைய பட்டுதல் காரணமாக, இதெல்லாம் வாயு புராணத்துல ரொம்ப தெளிவாக வருது. அந்த ஆத்மாவினுடைய பட்டுதல் காரணமாக என்ன பண்ணுதான், அந்த வீட்டை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் வாழ்ந்திருக்கும், அந்த நம்மளுடைய சக ஜீவராசிகளோட வாழ்ந்திருக்கும். அந்த பற்றுதல் காரணமாக மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கும் கொஞ்சம் நாட்களுக்கு. அதனால தான் என்ன பண்ணுவோம்னா சீமை சடங்குகள்ன்றது கரெக்டாக பண்ணுறோம். என்ன பண்ணுறோம், அந்த ஆத்மாவிற்கு தகுந்த சாந்தி கிடைக்கட்டும், தகுந்த அடுத்த பிறவி கிடைக்கட்டும், கடவுளுடைய புண்ணியத்தினால அது வந்து ஒரு அட்லீஸ்ட் கஷ்டப்படாமல் அடுத்த பிறவிக்கு போகட்டும்ன்ற விஷயங்கள்லாம் சீமை சடங்குகள் பண்ணக்கூடிய நோக்கம். அப்போ என்ன பண்ணுறோம், அந்த சீமை சடங்குகள் பண்ணும்போது நம்மளுடைய என்ன சொல்றதுன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும்போது கோயில்களுக்கு போகக்கூடிய அந்த கர்த்தான்னு சொல்லக்கூடிய நபர், அது பையனாக இருக்கட்டும் அல்லது வீட்டு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து கோயில்களுக்கு போக வேண்டிய விஷயம் தேவையில்லை. அவங்க வந்து என்ன சொல்றது அப்படின்னா அந்த சோகத்தில் இருக்காங்க அப்படின்றத போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய சமுதாயங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த 10வது நாள் அந்த 12வது நாள்னு சில விஷயங்கள் வச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல கோயிலுக்கு தான் போவாங்க. கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட நன்றி சொல்லி அவங்களுடைய குலதெய்வமாக யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் நன்றி சொல்லிட்டு வர மாதிரி வருவாங்க. அப்போ அந்த நாட்கள்ல போகக்கூடாது அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது அப்படின்னா இவங்களுடைய அந்த என்ன சொல்றதுன்னா நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு போயிடக்கூடாது, கோயில் வந்து புனிதமான இடம் அப்படின்றதுக்காக போக வேண்டாம்ன்ற நிலைமை இருந்தது. சில சமயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், மலை கோயில்களுக்கு ஒரு வருஷத்துக்கு போகக்கூடாது, திருப்பதிக்கு போகாதீங்க, அது மலை கோயில்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அதே மாதிரி பாரம்பரியத்தை முதல்ல நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா அதே மாதிரி நபர் இன்னைக்கு நிறைய சமுதாயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு கடைபிடிக்கப்படுது. மாதா மாதம் அவங்க வந்து அந்த ஒரு சடங்கு செய்யற மாதிரி இருக்கும். அவங்க என்னைக்கு இறந்தாங்களோ, அவங்களோட தந்தையோ தாயோ மனைவியோ யார் இறந்தாங்களோ அவங்களுடைய அந்த மாதாந்திரம் அந்த வரக்கூடிய அந்த திதியில ஒரு இது மாதிரி சடங்கு மாதிரி பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்றோம், ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மாதா மாதம் மாதா மாதம் அந்த நாளில் அந்த சடங்குகள் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்னைக்கெல்லாம் இங்கேருந்து திருப்பதி போகணும் அப்படின்னா பல மாதங்கள் ஆகும், பல மாதங்கள் ஆகும். இன்னைக்கு தான் வந்து இப்போ ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்கு, ஃப்ளைட் இருக்கு. நம்ம இன்னைக்கு காலைல கிளம்பணும்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். அன்னைக்கு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு யாத்திரை போறாங்க அப்படின்னா பல மாதங்களுக்கு வர முடியாது. வெளியில போன இடத்துல ஒரு தர்ம சத்திரம் தங்குவாங்க. அப்ப அங்க வச்சு சீமை சடங்கு பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க வந்து வருடா வருடம் போக தேவையில்லை, பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு போகலாமா அப்படின்றது அவங்கவுங்களுடைய சுய விருப்பம். அவங்க வந்து போகலாம்னு நினைச்சோம் அப்படின்னா போகட்டும். பகவானை தரிசிக்கிறதுக்கு என்னைக்குமே வந்து குறைபாடு கிடையாது. தினமும் பகவானை வீட்டில் வச்சு தரிசிக்கலாம். பகவான் வந்து வியாபின்னு சொல்லக்கூடியது. வியாபின்னா எல்லா இடத்துலையும் ஜீவராசியா இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். நீங்க பேசக்கூடிய அந்த மைக்கில் கூட இருக்கார், லைட்ல இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார். அதனால தான் அவருக்கு பேர் விஷ்ணு. விஷ்ணுன்ற விஸ்வானு எல்லா இடத்துலையும் இருக்கார் அவர். அப்ப என்ன பண்றோம், நாம வந்து போலாமா போக வேண்டாமான்றது அவங்களுடைய அந்த என்ன சொல்றது சொசைட்டி, அவங்களுடைய அந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்ததற்கு நன்றி சார்.
ஹரே கிருஷ்ணா.